நிறைய தலித் பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை யாராவது லவ் பண்ணிட்டு நாங்க தலித்துன்னு தெரிஞ்சா அவங்க விட்டுருவாங்க, கொலைலாம் பண்ண மாட்டாங்க, மனசை உடச்சி விட்டுருவாங்க. அப்போ அந்த பெண்கள் அதுல இருந்து ஹீல் ஆகி வராங்க. தலித் பெண்களுக்கு இருக்க பெரிய இஷ்யூ என்னன்னா, நாங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும், எவ்வளவு கெட்டிக்காரியா இருந்தாலும், எவ்வளவு அழகானவளா இருந்தாலும், எவ்வளவு உலக விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் எங்களை தராசுல எடை போடும்போது இதை வச்சுதான் எடை போடுறாங்க. முடியவே முடியாதுமான்னு எங்களை கூப்பிட்டே சொல்லிடுவாங்க. என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க, இந்த காலத்துல ஜாதியெல்லாம் இல்லை அங்கிள் அப்படின்லாம் நாங்க அந்த பையனோட அப்பா கிட்டே அந்த பெண்கள் பேசுறாங்க. இல்லம்மா இதை ஒத்துக்க முடியாது, டைரக்டா அவங்க இந்த பொண்ணையை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்கன்றது. இந்த பெண்கள் இதை வெளியில சொல்றது இல்லைன்றதுனால அது ஒரு பேசு பொருளா இருக்கிறது இல்லை. பட் நாங்க அதை ரொம்ப கேள்விப்படுறோம். That's very tragic. ஏன் நம்ம இவ்வளவு ரிஜெக்ட் செய்யப்படுறோம், நம்ம பசங்களே ஏன் நம்ம லவ் பண்ண மாட்டேன்றானுங்கன்ற கேள்வி வருது. அப்ப இந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பசங்களாம் வெள்ளை தொலை தான் பார்க்க போறானுங்க, எந்த பொண்ணையாவது வெள்ளையா இருந்ததுன்னா இவன் டபால்னு வாலாட்டின்னு போயிடுறான். ஏன் அவனே வந்து அப்போ ஏற்றத்தாழ்வு பாக்குறான் இல்ல, அவனுக்கு வெள்ளைன்றது உயர்வுன்னு அவன் நாடி போனான்ல, அவன் படட்டும் அப்படின்னு அந்த பெண்கள் பேசுறதை நான் கேட்பேன். அப்ப இந்த பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அப்ப நீ வெளி வேஷத்துக்கு உனக்கு வேணும்னா தலித்து நான் தலித்துன்னு டிஃபரன்ஸ் இருக்கக்கூடாது, ஆனா உன் மனசுக்குள்ள அது இருக்குன்றதுனால தானடா நீ நான் தலித் பொண்ணை போய் பார்த்த அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப இதுல பாருங்க எத்தனை வேரியேஷன், ஜாதிக்குள்ள பிரச்சனை, ஆண் பெண் அதே ஜாதியில இருக்கிற ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு கசப்புணர்ச்சி இருக்கு, அது மாதிரி நிறைய சிக்கல்கள் இதுல இருக்கு.
ஏற்றத்தாழ்வுகள் வந்து பணக்காரன் ஏழை.
இந்த கான்வர்சேஷனே நடக்கிறது இல்லைன்றதுனால நம்ம உடனே அதை அதெல்லாம் எனக்கு சும்மா சொல்றாங்கன்னு சொல்லிட முடியாது. நிறைய பெண்கள் இதை ஆக்சுவலி பேசுறாங்க.